aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆய்வுக்காகவும் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகமாகும். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிலைகளை பார்க்க இருக்கிறோம். அதாவது திருமண நிலைகள் இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய பதிவுகள் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். தன் விரும்பிய ஆணை கணவனாகவும் தன் விரும்பிய பெண்ணை மனைவியாக அடையவும் யாவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னம்னா எந்த யோகமும் கிடையாது. அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் என்ன அமைப்புகள் உள்ளதோ அதன்படி தான் நடக்கும். குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் நடக்கும். எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு அமைந்து விடாது. நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை அமைந்து விடாது. குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும். ஆசைப்படலாம், தப்பொன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஆசைப்படுறத அடையிறதுக்கு யோகம் வேணும். இது பார்த்தீங்க அப்படின்னம்னா எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இருக்கக்கூடிய ஒரு ஆசைகளும் ஒரு உணர்வுகளும் தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருந்தால் மட்டுமே தான் திருமணம் எண்ணிய திருமணம் நடக்கும். இல்லை என்றால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா விதிப்பலன் என்ன உண்டோ அதுபடி தான் ஐயா நடக்கும். இப்போ இந்த பதிவில் ஒரு ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம் மட்டுமே.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு திருமண நிலைகள் வந்து இவருக்கு வந்து காதல் திருமணம் வந்து முடியும். அதாவது இவர் எந்த பெண்ணை விரும்பினாரோ அந்த பெண்ணையே மனைவியாகவும், இவர் எந்த ஆணை விரும்புகிறாரோ அந்த ஆணையே கணவனாகவும் அடைவார். என்றைக்குமே நம்மளுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி தான் எல்லாமே நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா சில பேருக்கு மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கும், சில பேருக்கு அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கும், சில பேருக்கு அந்நியத்தில் கல்யாணம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எதுவுமே இல்லாமல் வந்து போகும். சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஆனால் என் யோகத்துக்கு கிடைச்சது, என்னுடைய முயற்சினால் கிடைச்சது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது தவறான கருத்து. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் வந்து அமைப்புகள் வந்து என்ன உண்டோ, அமைப்புகள் எப்படி உள்ளதோ அதன்படி தான் ஐயா திருமணம் என்பதும் நடக்கும். குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் அமையும். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகக்காரருக்கு காதல் திருமணம் என்பது நடைபெறும். இதில் ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் அவருக்கு வந்து மாறுபட்ட பலன்கள் வந்து உண்டாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.